ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு திருமணம் எப்போது? கிரக பாவக சுபத்துவ பாவத்துவம், இதுலதான் ஜோதிடமே இருக்குது. நட்சத்திர சாரத்துல எந்த பலனும் இல்லை. சந்திரனுக்கு மட்டும், மாதாகாரகனாகிய சந்திரனுக்கு மட்டும் சாரத்தை பார்க்கணும். ஏன்னா என்ன தசாபுத்திகள் நடக்குது, கல்யாணம் ஆனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, வெளிநாடுகளுக்கு போனாலும் சரி, தசாபுத்தி அமைப்புல தான் ஒரு சம்பவம் நடக்கும். அதை சுட்டி காட்டக்கூடியவை தசாபுத்திகள். தசாபுத்திகள் இல்லாம ஜாதகத்துல பலனை சொல்ல முடியாது. அதுக்கு சந்திரனுக்கு சாரம் வேணும். இதை தெளிவுபடுத்துறேன். இப்ப அசுபதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருந்தாருன்னா கேது தசையில பிறந்திருக்காருன்னு அர்த்தம். பரணியில பிறந்திருந்தாருன்னா சுக்கிர தசையில பிறந்திருக்காருன்னு அர்த்தம். கார்த்திகையில சந்திரன் இருந்துச்சுன்னா சூரிய தசையில பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அடுத்தடுத்து வரக்கூடிய தசாபுத்திகளை கணிச்சு தான் இவருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற அமைப்பை சொல்றதுங்க. இப்ப இந்த ஜாதகத்துல திருமணம் எப்போது அப்படிங்கிற விஷயத்தை பார்ப்போம். திருமண பருவத்துல செய்யக்கூடிய ஒரு விஷயம், சந்ததிகளை ஏற்படுத்துவதற்கு திருமணம் கண்டிப்பா செய்தாக வேண்டும். இது சங்கிலி தொடர் போன்றது. ஆணோ பெண்ணோ சின்ன வயசுல திருமணம் செய்யலாமா, லேட்டா தான் திருமணம் செய்யலாமான்னு ஜாதகத்திலே இருக்கும். குருபலம்ங்கிறது வந்து வியாழ நோக்கம் வந்துருச்சும்பாங்க. அது என்னன்னா வருஷத்துக்கு வருஷம் குரு மாறுதுல, அதை வந்து நம்ம வந்து திருமண வியாழ நோக்கம்னு எடுத்துக்க கூடாதுங்க, அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இப்ப மேசராசிக்கு 2ல குரு வர்றான்னு வச்சுக்கோங்க, பொதுவா உடனே கல்யாணம் நடக்கும்னு சொல்ல முடியாது. வயசு இருக்கு, அப்படியே பருவம் வந்தாலுமே செய்யலாமாங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நல்லா தெளிவா கேளுங்க. இப்ப ரிஷபத்துக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கு. ரிஷபராசிக்காரவங்களுக்கு பூரா திருமணம் நடந்துருமா? பருவத்தில் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கும். தசாபுத்திகள் இருந்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு வரும்பொழுது இந்த 2ல குரு இருக்கிறது மேற்கொண்டு ஒரு சுபத்தன்மையை செஞ்சு கல்யாணத்தை உறுதிப்படுத்தும். கடும் தோஷம் உள்ள ஒரு ஆணோ பெண்ணோ ரிஷபராசியில பிறந்திருக்காங்க, அவருக்கு 30 வயசுக்கு மேல திருமணம் நடக்கணும்னு இருக்கும்போது 2ல குரு வரத்தான் செய்யும். திருமணம் நடத்தக்கூடாது, நடக்கவும் செய்யாது. திருமணம் பாக்கியம் இல்லாத ஜாதகத்துல திருமணம் நடத்தக்கூடாதுன்னு நாங்க அறிவுரை சொல்லுவோம். யோகமான ஜாதகத்துல அவர்களே நடத்த மாட்டாங்க. இப்படி ஒரு வித்தியாசம் இருக்குது. இப்ப இந்த ஜாதகத்துல இந்த ஜாதகர் ஒரு ஆண், 26 வயசாகுது. எப்ப திருமணம் நடக்கும் அப்படிங்கிற விவரத்தை நான் தெளிவா என்னுடைய மதிப்புக்குரிய ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுடைய கண்டுபிடிப்பான கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ சூட்சும அமைப்புப்படி சிலர் வந்து பாரம்பரிய ஜோதிடத்தை பாருங்க, இதுல எல்லாம் பார்க்காதீங்கிறது. அவங்களுக்கு என்ன சொல்றேன்னா, பாரம்பரிய ஜோதிடமே இதுதாங்க. கிரக சுபத்துவ பாவத்துவத்தை தான் பாரம்பரிய ஜோதிடமே இருக்கு. அது புரியாம சொல்றாங்க.
இப்ப இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி எனது அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்களை பார்க்கலாம். என்னுடைய சேனல்ல 1000க்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது. கல்வி, உயர்கல்வி, வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, திருமணம், திருமணம் எப்ப செய்யலாம், திருமணத்தோட தரம், வேலையா தொழிலா, கடன் வாங்கலாமா, சுபக்கடனா அசுபக்கடனா, செய்யக்கூடியவை எவை, செய்யக்கூடாதவை எவை அப்படிங்கிறத தனிப்பட்ட ஜாதகத்துல தெளிவா கிரக விளக்கத்தோடு எடுத்து சொல்லிட்டு வர்றேன். உள்ளூர் அன்பர்கள், வெளியூர் அன்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க, அவங்களுக்கு தெரியும் நான் எப்படி பலன்கள் சொல்றேன்னு. கிரக விளக்கத்தோட சொல்றது தவறுறதில்லை, நெடுநேரம் எடுத்துக்கிறது. ஜாதகருடைய கேள்வி கேட்கக்கூடிய திருப்தி அடையும் வரைக்கும் நான் பதில் சொல்றது என்னுடைய பாணி. கிரக விளக்கத்தோடு சொல்றது என்னுடைய பாணி. அதே மாதிரி புதிய வரலாறு தெய்வ கடாட்சம் சேனல்லையும் என்னுடைய வீடியோக்கள் வருகிறது, பார்த்து பயன்பெறுங்கள். ஷேர் செய்யுங்க. அப்பதான் நீங்க மட்டுமில்ல, உங்க உறவினர்கள் அனைவருமே பார்த்து பயனடைந்து ஜோதிடத்தை புரிந்து, சரியான ஜோதிடத்தை புரிந்து அவங்க ஜாதகத்துல கேள்விகள் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வீடியோக்குள்ள போவோம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் மிக தெளிவாக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். நன்றி. இப்ப இந்த வீடியோக்குள்ள போவோங்க. கிரக பாவக சுபத்துவ பாவத்துவத்தெல்லாம் அமைப்பு எல்லாமே சொல்லலாம். திருமணம் எப்போது அப்படின்னு கேட்டு வந்த ஜாதகம், நான் பார்த்த ஜாதகம். பிறந்த விவரங்கள் சொல்றேன். இது ஆண், 13/4/2000, 7:15 காலையில மதுரையில பிறந்திருக்காரு. ஆயிலியம் 1ஆம் பாதம் நட்சத்திரம். சந்திரனுக்கு சாரம் பார்க்கறல, தசாபதி பார்க்கணும்ல. புதன் தசையில 13 வருஷம் 9 மாதம் 17 நாட்கள் இருக்க பிறந்திருக்காரு. வளர்பிறை தசமி, சந்திரன் ஒளியா இருக்கணும்ல, மாதாவுக்கு மனசுக்கு பார்க்கறதுக்கு சந்திரன் பார்க்கணும். இப்ப ஜாதகம் வந்த உடனேயே ஜாதகத்து மேல நம்பிக்கை இல்லாதவங்களும் அறவர நம்பிக்கையாளரும் வருவாங்க. ஜாதகம் தான் முக்கியம் வருவாங்க. கல்யாணம், வீடு கட்டுறது இந்த மாதிரி அமைப்புக்கு கேட்டு வர்றவங்க இருக்காங்க. இப்படி 3 பிரிவா இருப்பாங்க. நம்ம சொல்ற அமைப்புல அப்போல்லாம் பார்த்து துருவ கணிதம் எழுதி வச்சிருப்பாங்க. அண்ணன் எத்தனை பேரு, தாய் மாமன் எத்தனை பேர் இப்பெல்லாம் குறிச்சிருப்பாங்க. அதுல எல்லாம் போறதில்லை. பார்த்த உடனே சொல்ற சில விஷயங்கள்லாம் இருக்குது. பார்த்த உடனே புதன் திசையில பிறந்திருக்காரு. 13 வருஷம் 9 மாதம் 17 நாட்கள். மேச லக்னத்துக்கு புதன் எங்கே இருந்தாலும் கெடுதல் செய்யும், திருப்தி இருக்காத நிலைன்னு நான் சொன்னேன். 13 வருஷம் 9 மாதம் 17 நாள் அப்படியே இருந்தது அப்படின்னாங்க. அது அந்த அடித்தளத்தை நம்ப வச்சுட்டு அப்புறம் தான் நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணணும். இப்போ வயசு வந்து இவருக்கு 26 ஆகுது. முதல்ல ஜாதகத்தை பார்ப்போம். இவர் வலுவானவரா முதல்ல பார்க்கணும். எந்த விஷயத்துக்கும் ஜாதகர் வலுவானவரா பார்க்கணும். இப்ப லக்கணம் மேச லக்கணம்ங்க. மேச லக்கணம் சரசரன்னு இயங்குவாங்க. செவ்வாயுடைய லக்கணம். குரு இருக்காரு, பிராப்தம். 9ஆம் அதிபதி லக்கணத்துல இருக்கு, பிராப்தம். செவ்வாய் லக்னாதிபதி இருக்காரு, ரொம்ப சந்தோஷம். குரு மங்கள யோகம் இருக்கு. லக்னாதிபதியோட 9ஆம் அதிபதி சேர்ந்திருக்காரு. இந்த ஜாதகர் செய்த பூர்வ புண்ணியத்துல செய்த சிறு தவறு, சனி இங்க வந்தது.
சனி முழு பாவக்கிரகம். இது ஜோதிடருக்கு புரியல, பொதுமக்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது கடமை. காலங்காலமா சனியை சனீஸ்வரன் நல்லது செய்யற கிரகம், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு ஒரு அலங்காரமா சொல்லிக்கிட்டு வந்த விஷயத்த மக்கள் மனதில் பதிச்சு வச்சுட்டாங்க. இப்ப புதுமையா என்னுடைய குருநாதருடைய அருளால அவர் வந்து புது ஜோதிடத்துடைய இன்னொரு பகுதியை, உண்மையான பகுதியை கண்டறிந்து சொல்றாரு. சில பேருக்கு அது பொறுக்கலை. இப்ப இந்த சனி இங்க வந்தவொடனே கெடுதல், அது செவ்வாயோட சேர்ந்த சனி சரியில்லாத அமைப்பு. அப்ப இவர்கிட்ட இவங்ககிட்ட சொன்னேன், ஜாதகர் திறமையானவர், எல்லாம் செய்யக்கூடியவர் தான், ஓகே. சனி செவ்வாய் சேரும்போது சின்ன விவகார கோணம் இருக்கு அப்படியேன்ட்டாங்க. அதுதான் இங்க உள்ளது. குரு இருக்கிறதுனால உங்க அதுக்கு வந்து ஒரு கட்டுக்குள்ள இருக்கும், அந்த பிரேக் அதுல இருக்கும். செவ்வாய் சனியுடைய கொடும் செயல்களுக்கு குரு வந்து தடுக்கும். அப்படிங்கும்போது இது வந்து நல்ல குணமும் சில உள்ள வந்து சில ஆகாத குணம் ஒளிஞ்சிருக்கும். அது நமக்கு பிரச்சனை இல்லை, அது எல்லாருக்கும் கலந்துதான் பிறவி ஏற்படும். இப்ப திருமண விஷயத்தை பார்க்கணும். வயசு 26, செவ்வாய் சனி சேர்ந்து குரு லக்கணத்துல இருந்தா 7ஆம் இடத்தை பார்க்கும்ல. அப்ப செவ்வாய் சனியுடைய சிறிய தாக்கம் இருக்கும், அதுக்கு தக்கன தள்ளி போகும். இப்ப குருவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, செவ்வாய் சனி லக்கணத்தை பார்த்தா இவருக்கெல்லாம் 32 வயசுக்கு கீழே செய்யவே கூடாது. இதுதான் முக்கியம். 10 பொருத்தம் பார்த்துலாம் சொல்றதுல பிரயோஜனமே இல்லை. குரு சேர்ந்துட்டாரு, இப்ப செவ்வாய் சனி டம்மி ஆயிட்டாங்க. அந்த டம்மியா இருந்தாலும் அது கூட வயசு போகுது, 26 வந்துருச்சா. பொதுவா வந்து இதுதான் திருமண அமைப்பு. ஆண்களுக்கு வந்து 24லயே செய்யணும், ஒரு 2 வருஷம் தள்ளி போச்சு. காரணம் அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனி சந்திரனோட ராகு விலகித்தான் இருக்கு. அப்ப அஷ்டமச்சனி காலத்துல 2.5 வருஷத்துல இவருக்கு எந்த ஒரு வேலை செய்யற அமைப்புல எந்த வித ஒரு பெரிய விருத்திகள் இல்லை, ஒரு கட்டுக்குள்ள அந்த அஷ்டமச்சனி செய்தது. இங்க செவ்வாய் சனி சேர்ந்து குரு சேர்ந்ததுனால அஷ்டமச்சனி இவரை வந்து பல குழப்பங்கள், வீட்டுல சொல் பேச்சு கேட்காத அமைப்புக்கு அப்படிலாம் 2.5 வருஷம் இருந்துச்சு. இப்ப சரியாயிருச்சு. சரியா? அப்ப சுக்கிரன் களத்துல காரகனை பார்க்கணும்ல. குடும்பத்துக்கும் 7ஆம் அதிபதிக்கு சுக்கிரன் தானே. 7ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்துச்சுன்னா அப்ப திருமணம் வந்தாலுமே நல்லா இருக்காதா? அப்படி கிடையாது. ஒரு பகுதி 7ஆம் இடம் செவ்வாய் சனி குருவோட சேர்ந்து பார்த்தாலும் சுக்கிரன் உச்சமா இருக்காரு பாருங்க, அதுதான் இங்க உள்ளது. உச்சமா இருக்காரு. லக்கணத்துக்கு 5ஆம் அதிபதி பூர்வ புண்ணியாதிபதி இங்க சேர்ந்திருக்காரு. புதனும் இருக்கு. புதன் ஆகாதா இருந்தாலும் புதனும் இருக்கு, பெரிய கெடுதல் பண்ணாது. அப்ப மனைவி நல்ல படித்த இவரை காட்டுல திறனான மனைவி வரும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கான காலம் என்ன? அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சு. இப்ப பாருங்க, சுக்கிரதசை 2041 வரை இருக்குது. இவங்க வீடு கட்டலாமான்னு கேட்டாங்க, கட்டலாம். சுக்கிரன் உச்சமா இருக்காரு. இந்த இதுலதான் நுணுக்கமே இருக்கு. சூரியன் சுக்கிரன் புதனோட செவ்வாய் சனி இந்த தடுப்பு இந்த கட்டமத்துக்கு பின்னாடி ஒட்டலை.
எந்தவித தொடர்பும் இல்லை. அப்ப இந்த சூரியன் சுக்கிரன் புதன் எந்தவித ஒரு செவ்வாய் சனியோட தொடர்பு இல்லாம இருக்கும் பொழுது சுக்கிரதசை நடக்குது. வீடு வாசல் கட்ட போறாங்க. அஷ்டம சனிக்கு பிறகு எல்லாமே நடக்கும். இந்த பையனுக்கு திருமணம் அமைய போகுது. அப்ப சுக்கிரதசை 2041 வரை இருக்கு. சுக்கிரன்ல சந்திர புத்தி 1/6/2025 வரை. சந்திர புத்தி வரும்பொழுது, அஷ்டம சனி வரும்பொழுது சந்திர புத்தியோ சனி புத்தியோ வரக்கூடாதுன்னு சொல்றேன். அப்ப அது வரைக்கும் சந்திர புத்தி முடிஞ்சு போச்சு. சுக்கிரன்ல சந்திர புத்தி வந்து 1/6/2025க்கு பிறகு வருது. சரியா? 1/6/2025க்கு பிறகு வருது. சந்திரன் வந்து தனிச்சு தான் இருக்க, ராகு கிட்ட வரல. அப்ப 4ஆம் அதிபதி அமைப்புலையும் திருமணம் நடக்கும் அப்படிங்கிற அமைப்பும் பாக்குறேன். அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறாரு. லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப ராசிக்கு 4ஆம் இடமும் ஆகுது, ராசிக்கு 6ஆம் இடமும் ஆகுது. வேலையில எல்லாம் அவர் ரொம்ப கெட்டிக்காரர், பெற்றோரே சொன்னாரு. ஓய்வின்றி நல்லபடியா உழைக்கக்கூடியவர் ஜாதகம். அப்ப திருமணம் இந்த முதல்ல இவருக்கு சின்ன வயசுல செய்யலாமான்னு ஆண் பெண்ணா இருந்தாலும் பார்க்கணும், அதுதான் முக்கியம். செய்யக்கூடாதுங்கிறத கிரகங்களை காட்டும், பாவக்கிரகங்கள் எப்ப செய்யலாம்ங்கிறதையும் காட்டும். ஆக இந்த ஜாதகத்தோட அமைப்புப்படி 26 வயசுக்கு மேல சுக்கிரதசை சந்திர புத்தி அமைப்புல அஷ்டமச்சனி நீங்கினதுனால கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லிவிட்டேங்க. உங்க ஜாதகத்துல வயசுக்கு ஏற்றபடி உங்களுக்கு, உங்க பையங்களுக்கு, உங்க பேர குழந்தைகளுக்கு திருமணம் எப்போது செய்யலாம், எப்படி இருக்கும் திருமண வாழ்வு அப்படிங்கிற அமைப்பை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் திரையதிரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாகவே கிரக விளக்கத்தோடு, இப்ப இதுல கிரக விளக்கத்தோடு தான் சொன்னேன். திருமணம் எப்ப நடந்தா நானே மனசுக்குள்ள கணக்கை போட்டு நானே அந்த ஜாதகத்துடைய தரத்தை தெரிஞ்சுக்கிட்டு எதுவுமே பேசாம இப்ப நீங்க திருமணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிவிடலாம், நடக்கவும் செய்யும். ஆனா அது முறை இல்லை. ஜோதிடம் உண்மையானது அப்படிங்கிறத புரிய வைக்கணும். ஒரே கல்ல ரெண்டு மங்கா மாதிரி ஜோதிடத்தையே உங்களுக்கு புரிய வைக்கணும். ஜோதிடத்தை அறகுறையா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு முழுசா நம்ப வைக்கணும். ஜோதிடமே பொய்ங்கிறவங்களையும் நம்ப வைக்கணும். அதுக்கு மேல பலனை சொல்லணும். இதுதான் ஒரு உருப்படியான ஜோதிடர் செய்யக்கூடிய விஷயம். இதை குருநாதர், என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்கள் தெளிவாகவே எனக்கு கொடுத்துருக்காங்க. 2 விருதுகளும் கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோவில், அடுத்த பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.